அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு கன்றுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. எட்டு டு ஒன்பது மாதங்கள் வயசுங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறல. நல்ல கூறுவாரான முகாமைப்பில் இருக்கக்கூடிய தரமான மயிலை காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தரமான மயிலை காளை கன்று, எட்டு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு மாற்றி கொடுக்குறோங்க. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் பண்ணிக்கிட்டிங்கன்னா கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக வந்துடுங்க. நல்ல ஒரு கூ கூறுவாரான மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பது கிடையாதுங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து நம்ம போட்டே வர்றோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து மதியம் பதிவும், மாலை பதிவு வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மற்றும் கரூர் மாவட்டம் பவித்ரம் இரண்டு இடத்துலேருந்தும் பதிவுகள் போடுறோங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம பதிவிட்டுறோம். பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக அதில் இருக்கிற விளக்கத்தை தெளிவாக சொல்லி நம்ம போடுறோங்க. வாங்குறவங்க முழுமையாக பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காராம்பசு கிடாரிங்க. கொஞ்சம் வாடல், மற்றபடி எந்த குறையும் இல்லைங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத தெளிவான ஒரு காராம்பசு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல ஜெட் பிளாக்குங்க. முகமும் கொம்பு எந்த இடத்துலையும் கழியாத கிடாரிங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு கொஞ்சம் குறைவு, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இப்போ குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் இரண்டு மாதம் கழித்து ஒரு முறை பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், ஜெட் பிளாக்கில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல கொம்பு தலையில் வேணும், பட்ஜெட்டில் வேணும், மறை கடைக்கண் புள்ளி இல்லாத கன்றாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்று மற்றும் லம்பாடி காளை கன்றுகள்ங்க. இரண்டும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஒன்று மயிலை கன்று, ஒன்று வந்து லம்பாடி கன்றுங்க. வண்டி உழவு ரேஸுக்கு பழக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல குவாலிட்டியான கன்றுகளாக தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாமுங்க. இந்த தரமான ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயது பதினோரு மாதங்கள், சுழி சுத்தமான காங்கேயம் லம்பாடி கன்றுகள்ங்க. ஒன்று காங்கேயங்கன்று, ஒன்று லம்பாடி கன்றுங்க. லம்பாடி கன்று வந்து காரிக்கண்ணாக வருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஜோடியோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு ரெண்டுமே ஏற்ற கன்று, நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான கயிறுகள் எல்லாம் புதுசு மாற்றி கொடுத்துட்றோங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான நல்ல பெருங்கூட்டு காலக்கண்ணுங்க. காரியில் கருடமுகம் இருக்கிற கண்ணுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஏற்ற ஃபஸ்ட் குவாலிட்டியான காலக்கண்ணுங்க. தெளிவான காரி கன்று, கருட முகத்தோடு இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல தோல் நைஸு. உங்களுக்கு இந்த தரத்தில் வாங்கி என்ன தேவைக்கு வாங்கி வாங்குறீங்களோ அந்த தரத்துக்கு நீங்கள் பழக்கிக்கலாம். நல்ல டாப் கிளாஸ் கன்னாக வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வயது, சுழி சுத்தமான கருடமுக காரி காளை கன்றுங்க. காங்கைங்கன்று. விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். இந்த தரத்தில் வாங்கி என்ன தேவைக்கு வாங்குகிறோமோ அதற்கான மதிப்பு கூட்டல் செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. இறுதி விற்பனை பதிவாக பார்க்கிறது இன்னொரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. பதினோரு மாதத்து கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, மறை இல்லாத கன்றுங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. சுழி சுத்தம். இரண்டு கண்ணுக்கு பின்னாடி மட்டும் சின்ன வெள்ளை டாட் ஒன்று இருக்குதுங்க. மற்றபடி மறைங்கிறது எந்த இடத்துலையும் இல்லாத தெளிவான ஒரு காராம்பசு கன்று. பத்து மாதம் டு பதினோரு மாதம் வயதாகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு கன்று நல்ல கூறுவாரான முக அமைப்பில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க.
விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.